அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டுமாக. இன்று பிப்ரவரி 7, இதே நாளில் 2009 சென்னை தாம்பரத்தில் லட்சக்கணக்கான மக்கள் பங்கு கொண்ட மாநாட்டில் மனிதநேய மக்கள் கட்சி தனது அரசியல் பயணத்தை தொடங்கியது. மாற்று அரசியலுக்கு ஒரு வித்தாக, மண்டியை இருள் கிழிக்கும் புரட்சியாக மனிதநேய மக்கள் கட்சி தனது பயணத்தை தொடங்கியது. இன்றைய தினத்துடன் 8 ஆண்டுகளை நிறைவு செய்து 9வது ஆண்டில் மனிதநேய மக்கள் கட்சி அடியெடுத்து வைக்கின்றது. பல்வேறு லட்சியங்களுடனும் இலக்குகளை அடையும் நோக்கத்துடனும் மனிதநேய மக்கள் கட்சி தனது பயணத்தை தொடங்கியது. எடுத்த எடுப்பிலேயே நாடாளுமன்ற தேர்தலை தனியாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதையும் தைரியமாக எதிர்கொண்டு போட்டியிட்ட 4 தொகுதிகளில் பதிவான வாக்குகளில் 4 விழுக்காடு ஓட்டுகளை மனிதநேய மக்கள் கட்சி பெற்றது என்பதை நான் இங்கே நினைவு கூறுவது பொருத்தமான ஒன்றாக இருக்கின்றது. 2011 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே அஇஅதிமுக கூட்டணியிலே இடம்பெற்று சொந்த சின்னத்தில் போட்டியிட்டு 2 தொகுதிகளில் மனிதநேய மக்கள் கட்சி வெற்றி பெற்றது. அதை தொடர்ந்து நடைபெற்ற உள்ளாட்சி மன்ற தேர்தலில் தனியாக போட்டியிட்டு கோவை மாநகராட்சி உள்பட 200க்கும் அதிகமான உள்ளாட்சி இடங்களிலே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சகோதரர்கள் பொறுப்புகளுக்கு வந்தார்கள். அரசியல் என்றாலே ஒரு வியாபாரம் என்று ஆகிவிட்ட ஒரு சூழலிலே மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்களும் எம்சிக்களும் லஞ்ச லாவண்யத்திற்கு சிறிதும் இடம் கொடுக்காமல் தூய்மையான மக்கள் சேவையை ஆற்றினார்கள் என்பது அனைவருக்கும் அறிந்த, தெரிந்த, புரிந்த செய்தியாகும். அதுவரை சமுதாய கட்சிகளின் சார்பாக சட்டமன்ற தேர்தலில் அல்லது நாடாளுமன்ற தேர்தல்களில் போட்டியிடக்கூடியவர்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறார்களோ அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய கட்சியினுடைய சின்னத்தில் போட்டியிடக்கூடிய ஒரு நிலை இருந்தது. சொந்த சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெறலாம் என்ற வரலாற்றை மனிதநேய மக்கள் கட்சி படைத்த பிறகு பல்வேறு சமுதாய அமைப்புகளும் சொந்த சின்னத்திலே போட்டியிட முன்வந்தார்கள் என்பது நிச்சயமாக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஒரு வழிகாட்டுதலில் ஏற்பட்ட மாற்றம் என்று நான் சொன்னால் அது மிகையாகாது.
தமிழகத்திலே அனைத்து தமிழர்களையும் பாதிக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் நடைபெற்றக்கூடிய சூழலிலே அறிவார்ந்த முறையிலே ஒரு பக்கம், உணர்ச்சிக்கு வடிகால் கூட்டக்கூடிய வகையிலே ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் மறுபக்கம் என்று பல்வேறு விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு தோழமை அமைப்புகள் முன்னெடுக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தோள் கொடுத்து தமிழ்நாட்டிலே சமுதாய அமைப்புகள் செய்யக்கூடிய, சமுதாய அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய பணிகளுக்கு மனிதநேய மக்கள் கட்சி ஒரு முன்னோடியாக இருந்ததும் பேர் உண்மையாகும். கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டமாக இருக்கலாம், காவேரி படுக்கை பகுதிகளை பாலைவனமாக்கக்கூடிய மீத்தேன் திட்டமாக இருக்கலாம், காவேரி பிரச்சனையாக இருக்கலாம், இலங்கையிலே கொல்லப்பட்ட படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுக்கான உரிமை குரலாக இருக்கலாம். இப்படி நான் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒவ்வொன்றிலும் ஒரு வலுவான தெளிவான நிலைப்பாட்டை வீதியிலும் சட்டமன்றத்திலும் எடுத்து வைத்த கட்சி மனிதநேய மக்கள் கட்சி என்பதை நாம் இங்கே நினைவு கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக பேருக்கென்று இல்லாமல் இன்றைக்கு கூட பலர் அரசியல் கட்சிகள் நடத்துகிறார்கள். தேர்தல் ஆணையத்திலே அவர்கள் முறையாக பதிவு செய்திருக்கின்றார்களா என்றால் இல்லை என்பதுதான் நிலையாக இருக்கின்றது. அதற்கு மாற்றமாக தேர்தல் ஆணையத்திலே முறையாக பதிவு செய்து முறையாக ஆவணங்களை அவ்வப்போது சமர்ப்பித்து அதன் காரணமாக நிலைகுலையாமல் களத்திலே நிற்கக்கூடிய கட்சியாக மனிதநேய மக்கள் கட்சி விளங்குகிறது. மனிதநேய மக்கள் கட்சி பத்தோடு ஒன்று அத்தோடு இது ஒன்று என்ற நிலை இல்லாமல் மக்கள் சேவையை பிரதானமாக கொண்டு இயங்குவதின் காரணமாகத்தான் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே 2016 வெற்றி வாய்ப்பை இழந்த போதிலும் கூட இன்றைக்கும் தமிழகத்திலே பலதரப்பட்ட மக்களும் தங்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்பதற்காக மனிதநேய மக்கள் கட்சியை நாடி வருகிறார்கள். மனிதநேய மக்கள் கட்சியும் அவர்களுக்கான உரிமை குரலை வலுவாக பல்வேறு தளங்களிலே எழுப்பி வரக்கூடிய ஒரு நிலையிலே தான் இருக்கின்றது. இன்னும் நிச்சயமாக பல லட்சியங்களை வெல்ல வேண்டிய சூழல் இருக்கின்றது, நெடும் பயணம் இருக்கின்றது என்பதிலே மாற்று கருத்து இல்லை.
ஆனால் அதே நேரத்தில் உறுதியான அடித்தளத்துடன் மனிதநேய மக்கள் கட்சி இயங்குகிறது. அதனால்தான் இன்றைய தினம் பிப்ரவரி 7 மனிதநேய மக்கள் கட்சியினுடைய நிறுவன தினத்திலே தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து தொகுதிகளிலும் கொடி மரங்களும் நிழல் மரங்களும் என்ற தலைப்பிலே ஆயிரக்கணக்கான மரங்கள் நட்டப்பட்டிருக்கின்றன. ஆயிரக்கணக்கான இடங்களிலே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கருப்பு வெள்ளை கருப்பு கொடி பட்டொளி பறக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மருத்துவமனைக்கு சென்று நோயாளிகளை நலம் விசாரித்தல் போன்ற சமூக சேவைகளும் இன்றைய தினத்தில் நடைபெற்றிருக்கின்றன. மனிதநேய மக்கள் கட்சி தனது லட்சிய பயணத்தில் தொடர்ந்து நிலைகுலையாமல் அனைத்து மக்களினுடைய குரல்களை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே, அதே நேரத்தில் சிறுபான்மை மக்களினுடைய உரிமைகளை அழுத்தம் திருத்தமாக அனைத்து இடங்களிலும் பதிவு செய்வதற்கு உறுதி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. மனிதநேய மக்கள் கட்சியை வாருங்கள் அன்பு சகோதரர்களே, மேலும் பலப்படுத்துவோம், வளப்படுத்துவோம், தூய்மையான அரசியலுக்கு வழிவகுப்போம். நன்றி.